வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை அப்பத்தாவா இருக்கலாம் சுருங்கி போன தசையை தடை விட்டு பேச வேண்டாம் கடவுள் பேசாது நம்பிக்கை இருக்கிறது வேறு கடவுள் பேச மாட்டார்கள் ஆனால் பெரியவர்கள் வீட்டிலே முதியவர்கள் தான் திருப்பி திருப்பி பேசுவாங்க நம்ம அம்மா அப்பா வேலையினுடைய நிமித்தத்தில் என்ன சொல்லுவாங்க பேசிக்கிட்டு பாவம் பாவம் கிளப்பருவம் எதியவர்கள் இளப்பருவம் இளப்பருவெய்தியவர்கள் எல்லாருமே நாம் அனைவரும் வயதின் அடிமைகள் பத்து வயது படபடக்கிற வயது இருபது வயது இருப்பு கொள்ளாத வயது முப்பது வயது முணுமுணுக்கிற வயது நாற்பது வயது நாயாக உழைப்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் வயது வயது துடிக்கிற வயது அறுபது வயது ஆசை மட்டும் வயது எழுபது வயது எண்ணத்தை செயல்படுத்த தடுமாறு வயது எண்பது வயது எங்கும் தனியாக செல்லக்கூடாத வயது வயது கூடாத வயது நூறு வயது கொடுமையான வயது இதுதான் அனைவரும் வயதின் அடிமைகள் அந்த வயதுக்கு உட்பட்டு தான் நாம் வாழ முடியும் அந்த வகையிலே வீட்டில் முதியவர்கள் வெளியில போயிருக்க மாட்டாங்க தொடர்பு கிடையாது புதிய மனிதர்களை சென்றிருக்க மாட்டாங்க ஏற்கனவே அந்த ஸ்டோர்ஸ் ஆனது உள்ளுக்குள்ள இருக்கும் அதை தான் நேற்று பேச இன்னைக்கு பேசுவாங்க இன்னைக்கு பேசுறது நாளைக்கு பேசுவாங்க குழந்தை எப்படி ஐந்து வயசு ஆகிற பொழுது நேத்து ஒரே கேள்வி திருப்பி திருப்பி கேட்குது அதை நம்ம ரசிக்கிறோம்ல பதில் சொல்றோம்ல அதை போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களும் தினசரி ஐந்து நிமிடம் பேசுங்க போதும் வேற ஒன்றுமே கிடையாது முடிந்தால் அன்பு பிள்ளைகளே இந்த கல்லூரி வளாகத்தை விட்டு வெளியே செல்கிற பொழுது அற்புதமான பதவிக்கு செல்வீர்கள் அற்புதமான வாழ்க்கை துணை கிடைக்கும் நிறைய விருதுகளை பெறுவீர்கள் நிறைய மாட மாளிகை கூட கோபுரம் கட்டுவீர்கள் அதெல்லாம் உங்களுக்கு முதலிவரும் நடக்கும் சந்தோஷமான நிகழ்வு நடக்கும் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க நான் சொல்ல போகிறது மட்டும் மறக்க முடியாது உங்கள் வீட்டில் அப்பத்தா இருந்துச்சுன்னா அன்பு பேரனே போங்க அப்பத்தா தாத்தாவுக்கும் உனக்கு எத்தனை முறை சண்டை நடந்தது நான் தான் பெருசில்ட்டு அப்படி பேசுவேன் முதல்ல யார் பேசுவான் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசு அந்த பொக்க வாயில் ஒரு சிரிப்பு கொண்டு வா அப்படியே ஐயா ஐயா உன்னை அடிச்சிருக்காரா நீ என்னைக்கா திட்டிருக்கியா அடிச்சிருக்கியா கேளு அந்த இறந்து போன அந்த கடவனே பேரன் வடிவத்தில் வந்து தன்னுடன் பேசுவது போன்ற உணர்வை அடைத்து அந்த அப்படியே அந்த அப்பத்தா சிரிக்கும் அந்த அம்மாச்சி சிரிக்கும் அந்த அவன் அம்மாவையும் சிரிச்சு சிரிக்கிற பொழுது அப்படியே அந்த கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரும் அதுதான் உனக்கான ஆசீர்வாதம் திருப்பதியில் கிடைக்கக்கூடிய பிரசாதத்தை விட ஆயிரம் மடங்கு அபரிதமானது கிளமன் கண்ணீரும் கிளைவி கண்ணீரும் வரக்கூடிய அந்த என் பேரை என்னை சந்தோஷப்படுத்தி தான் என் பேத்தியா சொல்லக்கூடிய அந்த ஆனந்த கண்ணீர் உங்கள் தாய் உங்கள் அப்பா தாக்கிட்ட உங்க தாத்தா கிட்ட ஒரு சொட்டு கண்ணீரை பார்த்து விடுங்கள் அன்பு பிள்ளைகளே முடிந்தா பேட்ஸ்மேன் கிளவிட்டு எப்ப பார்த்தான் பேட்ஸ்மேன் அப்படி சொல்லாதீங்க பக்கத்துல போங்க அந்த அந்த பள்ளிச்சட்டை கலட்டுங்க கழிவிட்டு மாற்றி விடுங்க அம்மா அப்பாவுக்கு வேலை இருக்கும் ஒரு முறை சுடுதி போடுங்க வரை காய காத்துருங்க ஒரு அப்பத்தாவையோ உங்க ஐயாவையோ உங்க தாத்தாவையோ ஒரு முறை குழந்தை போல் பாவித்து நிர்வாணப்படுத்தி குளிப்பாட்டி விட்டு துண்டை எடுத்து துவட்டிட்டு சாம்பிராணி மட்டும் போட்டுருங்க சாகர வரை இந்துதான் உங்களுக்கு முன்னால வந்துடும் உங்களோட வாழ்வுடைய இறுதி கட்டத்தில் எண்பது வயதில் உங்களுக்கு ஆகும் மட்டம் கொண்டு நினைவுகளை அசை போடுகிற பொழுது நீ சில வயதில் அந்த அந்த உணர்வு உணர்வு கண்ணு பொழுது குற்ற என்பது உன்னிடமிருந்து காணாமல் போகும் ஆக ஒரு வயது முதிர்ந்த அப்பத்தாவை ஐயாவை நம்ம குழுப்பாட்டுகிற பொழுது நம்ம உடம்புக்குள்ளே என்ன வருது ஒரு ரசாயன மாற்றம் வருது அதுக்குள்ளே என்ன கிடைக்கிது சகிப்புத்தன்மையும் தன்மை வருது சகிப்புத்தன்மை தன்மை வருகிற பொழுது அப்பத்தாவை கொள்பாட்டி விட்டாச்சு உனக்கு அப்ப கல்லூரி ஹாஸ்டலில் தங்கியிருக்கக்கூடிய பிள்ளைங்கள் ஊருக்கு போகிற பொழுது எங்க அப்பா தாவனை குளிப்பாட்டை போறேன் எங்க அப்பாத்தாவுக்கு சேலையை துவைச்சு கொடுக்க போறேன் அப்படி சொல்லு ஊரை உன்னை வித்தியாசமா பார்க்கும் ஆரம்பத்தில் கிண்டல் பண்ணுவான் அது காதல வாங்கிக்காத கிண்டல் பண்ணுவது பார்த்துருங்க அதுக்கப்புறம் என்னை பேத்தி குளிப்பாட்டி விட்டா என்னை எங்க அம்மா என் குளிப்பாட்டி விட்டா என்னை எங்கள் அம்மா குளிப்பாட்டி விட்டுச்சுன்னு அந்த தா அந்த தாத்தா பேத்தி குளிப்பாட்டிய நினைவை சொல்லி சொல்லி அழுவான் பாரு அதாப்பா அதாப்பா வாழ்க்கை அறுபது வயதை கொண்டாடு கடவுள் வீட்டுக்கு வரப்போகிறார் என்ற அர்த்தம் எழுபது என்ற அர்த்தம் எண்பது வயதை தாண்டியவர்கள் காலத்தின் அழைப்புக்காக காத்திருக்கும் கை குழந்தைகள் அவர்களை கொண்டாடுங்கள் கடவுள் உங்களுடைய தங்கிவிட்டார் என்ற அர்த்தம் நீங்கள் முதுமையை வணங்கணும் இளமை அர்த்தப்படுத்தப்படும் செஞ்சு பாருங்க ஒரு நாளைக்கு வீட்டில்